முக்தி என்றால் என்ன? பிறப்பு இறப்பு மறுபடியும் பிறப்பு என்ற சூழ்ச்சியிலிருந்து விரு விடுபடுவது தான் முக்தி. நாம் செய்த பாவ புண்ணியங்களின் பலனை அனுபவிக்க நாம் திரும்ப திரும்ப பிறவிகள் எடுத்துக்கொண்டே வருகிறோம். வெற்றி தோல்வி, வளமை வறுமை போன்ற இருமைகள் நிறைந்த உலகில் உழன்று கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்ச்சியிலிருந்து விடுபட்டு குறையாத இன்பத்துடன் வாழ்வதுதான் முக்தி. முக்தி அடைந்தவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. அப்படிதான் வேதம் நம்மளுக்கு சொல்லுது. அதே மாதிரி நாம் முக்தி அடைந்து விட்டோமா இல்லையா என்று நமக்கு தெரிய வேண்டும். நாம் எங்கே வந்து போகிறோன்னு தெரியாமல் ஒரு ஆட்டோவில் ஏறி உட்காந்து போகிறோம்னா, அவங்க எங்கே இறக்கி விட்றாங்களோ இறக்கி விட்டுட்டு அவங்க கேட்க வேண்டிய கா கேட்குற காசை நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, போகும் வழி தெரிய வேண்டும் என்று அவசியமில்லை. போக வேண்டிய இடம் தெளிவாக தெரிந்தால் மட்டும் போதும். அது தெரியாவிட்டால் பயணம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. முக்தி என்பது என்ன என்று தெரியாவிட்டால் யோகம் நமக்கு அவசியமில்லாத ஒன்று. முக்தி என்றால் என்ன என்பதை நாம் வேதத்தை படிக்காமலேயே யாருடைய யாருடைய உதவி இல்லாமலேயே அறிந்து கொள்ளலாம். நாம் செய்யும் அனைத்து செயல்களின் முடிவான நோக்கம் என்னதுன்னா நம்மளுக்கு ஆனந்தம் தான், அதாவது சந்தோஷம்தான். அதில் நல்ல விஷயமா நல்லபடியாக முடிஞ்சு சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் விஷயம். எப்பொழுதும் இன்பமாய் இருப்பதே முக்தி. இன்றிலிருந்து என்றும் இன்பமாய் இருப்பது தான் நமது குறிக்கோள், அதுதான் முக்தி. ரொம்ப நன்றிங்க.